நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் பொங்கல் சிறப்பு கொண்டாட்டமா மக்கள் இசை பாடல்கள் சுற்று நடக்குது. இது வழக்கம் போல ஆங்கர் மாகாப்பா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Sujatha Mohan, Anuradha Sriram, Mano மற்றும் Sean Roldan அவர்கள் நடுவர்களா இருக்காங்க. இந்த சிறப்பு கொண்டாட்டத்திற்கு வேல்முருகன், பிரகதி மற்றும் கிரேஸ் நிறைய மக்கள் இசை கலைஞர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த Pongal Celebrations மக்கள் பாடல்கள் சுற்றுக்கு நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே வில்லேஜ் காஸ்டியூம்ல வந்து மக்கள் இசை பாடல்கள் எடுத்த செம்ம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் ஸ்ருதி. அவங்க இந்த வாரம் நடக்கிற மக்கள் இசை பாடல்கள் சுற்றுக்கு விக்ரமுடைய சேது படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில கோவை கமலா அவர்கள் பாடிய காண கருங்குயில் என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது Super Singer பிரகதியோட சேர்ந்து செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் வேல்முருகன் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் உண்மையிலேயே ஒரு காம்படிஷன்ல பாடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான பாட்டு, ஆனா அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்தா செம்ம சூப்பரா கொண்டாட்டத்தோட பாடி ஆசிரிக்கீங்கன்னு சொல்லி அவங்கள பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இனிமையான குரல்னால ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான போட்டியாளரான ஸ்ருதியை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த பொங்கல் கொண்டாட்ட மக்கள் இசை பாடல்கள் சுற்றுல இசைஞானி இளையராஜாவுடைய ஒரு பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.